உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
ஒகேனக்கலில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பரிசல் இயக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நரசிம்மகுமார் வழங்க கேட்கலாம். நரசிம்மகுமார், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கர்நாடக மாநிலத்தில் உள்ள கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதாவது அந்த அணைகள் தற்போது முழு கொள்ளளவு எட்ட உள்ள நிலையில் அந்த அணைக்கு வருகின்ற நீரை முழுவதுமாக வெளியேற்றி வருகின்றனர். அந்த வகையில் கபினி அணையிலிருந்து 20,000 கனஅடி நீரும், KRS அணையிலிருந்து 2550 கனஅடி நீரும் திறந்துவிடப்பட்டுள்ளது. மேலும் இன்று அதிகாலை கூடுதலாக நீர் திறக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வந்துள்ளது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு திறந்துவிடப்பட்ட அந்த நீரானது நேற்று மாலை தமிழக எல்லையை வந்தடைந்தது. தற்போது படிப்படியாக நீர்வரத்து உயர்ந்த நிலையில் தற்போது 19,500 கனஅடி நீர் தற்போது வந்து கொண்டுள்ளது. இதனால் மாவட்ட நிர்வாகம் பரிசல் இயக்கவும், மீன் பிடிக்கவும், ஒகேனக்கல் அருவிகளில் குளிக்கவும் தடை விதித்துள்ளது. மேலும் வனத்துறை, காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறையினர் காவிரி கரையோர பகுதிகளில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட உள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி நரசிம்மகுமார்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.